வணக்கம் சார் இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லிவிட் அதாவது நீங்க முதலீடுக்காக ஒரு லிவிட் பார்க்குறீங்கன்னா இந்த வீட்டுமனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த வீட்டுமனையாக அமையும் ஏன்னா இதில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க கட்டிட்டு ரெண்டு வருஷம் இஎம்ஐ ஸ்கீம் இருக்கு அதாவது பொன்னேரி சார் பொன்னேரியில இருந்து கரெக்டாக கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தான் நம்மளுடைய வெப்பத்தூர் சைட்டு இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சிக்ஸ் சதுரடி அதாவது உங்களுக்கு அறுநூறு சதுரடி பிளாட்டா இருக்கறனால ஒரு சின்ன பட்ஜெட் வச்சிருக்கீங்களா அதாவது ஒரு சிக்ஸ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கான பட்ஜெட் வச்சிருக்கீங்களா இந்த இடத்துல நீங்க அருமையா ஒரு வீட்டு மனையை வாங்கிக்கலாம் சார் ஏன்னா இப்போ அதாவது உங்களுக்கு ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் அதாவது உங்களுக்கு வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பொன்னேரி காட்டுப்பள்ளி போட்டு ஓகேங்களா பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் பண்ண போறாங்க நம்ம ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் சார் அதாவது உங்களுக்கு டைமிங் பஸ் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பஸ் டைமிங் பஸ் வருது ஏன்னா நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் இருக்கு தாராளமா நீங்க வந்து இங்க வாங்கி போடலாம் ஏன்னா ஒரு குழந்தைக்காக ஒரு படிப்புக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல நீங்க தைரியமாக வந்து வாங்கி போடுங்க இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்த்ததா இருந்தா சேனலுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு ஓப்பனான கமெண்ட்டை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க சார்